வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான அமைச்சர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். யார் அந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர்? என்ன காரணத்திற்காக வாழ்நாள் முழுவதும் புழல் சிறையில் அடைக்கப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான தகவல் என்ன அப்படின்னா, வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய வேளையில் இந்த சூழலிலே தற்போது திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய வேட்பாளரும் முக்கிய வேட்ப அமைச்சர்களும் அவரவர்களுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பு வேலையில் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் திமுகவுடைய ஒரு முக்கியமான வேட்பாளர், முக்கியமான அமைச்சர் அவருடைய தொகுதியில் வாக்கு சேகரித்து கொண்டிருக்கும் பொழுது மக்களுக்கு பணம் பட்டுவாடா செய்தது அமலாக்கத்துறைக்கும் பட் பறக்கும் படையினருக்கும் ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட சோதனையில் பல கோடி ரூபாய் கருப்பு பணங்களும் பல பணம் கட்டுகளும் சிக்கியிருக்கிறது. யார் அந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அமைச்சர் துரைமுருகன் தான் தற்போது அதிரடியாக பறக்கும் படையினரிடம் பறக்கும் மற்றும் அமலாக்கத்துறையிடமும் சிக் வசமாக சிக்கிக்கொண்டார். இந்த பல கோடி ரூபாய் கருப்பு பணங்களும் மக்களுக்கு யார் கொடு யார் கொடுக்க சொன்னது, இவ்வளோ பணங்கள் உங்களுக்கு எப்படி வந்தது, யாருடைய பணம்னு சொல்லிட்டு பல கோணங்களில் அமலாக்கத்துறையிடம் விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் துரைமுருகனை அதிரடியாக கைதும் செய்யப்படுவதாகவும் தகவல் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன மக்களே. அதையும் நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அவர் கைது செய்யப்படுவாரா, இல்லை அவர் உடனடியாக விடுதலை செய்யப்படுவாரா, இல்லை அவர் பிடியிலிருந்து விடுபடுவாரான்றதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக நம்ம உங்களுக்கு கொடுக்கறது. திமுகவின் அது மட்டும் இல்லாமல் திமுகவின் முக்கியமான அமைச்சரும் கூட அமைச்சர் துரைமுருகன் அவர் புழல் சிறையில் அடைக்கும் அளவிற்கு தப்பு செய்துவது உறுதியாகிவிட்டது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் தொடர்ச்சியாக வேணும்னு நினச்சிங்கன்னா, அரசியல் பற்றின நியூஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.